கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக மறைந்த போப் பிரான்சிஸின் உடல் இன்று அடக்கம் செய்யப்படுகிறது.
எண்பத்தெட்டு வயதான போப் பிரான்சிஸ் உடல்நலக்குறைவால் கடந்த இருபத்தோராம் தேதி காலமானார். செயின்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் வைக்கப்பட்டுள்ள போப்பின் உடலுக்கு இந்தியா சார்பில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பூங்கொத்து வைத்து அஞ்சலி செலுத்தினார். தமிழ்நாடு அரசு சார்பில் அமைச்சர் நாசர், சட்டப்பேரவை உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். மேலும் பிரான்ஸ் அதிபர் மேக்ரான், பிரேசில் அதிபர் லூலா டா சில்வா, லெபனான் பிரதமர், ஹங்கேரி பிரதமர் உள்ளிட்ட தலைவர்களும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பொதுமக்களும் நீண்ட வரிசையில் நின்று போப்பின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினர். இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் நேற்று இரவு வரை போப் உடலுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளதாக வாட்டிகன் தெரிவித்துள்ளது. போப்பின் இறுதிச் சடங்குகள் இந்திய நேரப்படி இன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு தொடங்கி ரோமானிய பேராலயமான செயின்ட் மேரி மேஜரில் உடல் அடக்கம் செய்யப்படுகிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டாமர், இத்தாலி பிரதமர் மெலோனி உள்ளிட்டோர் இறுதிச் சடங்கில் பங்கேற்கின்றனர். இதையொட்டி அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. போப் பிரான்சிஸின் இறுதிச் சடங்கை ஒட்டி இன்று நாடு முழுவதும் துக்கம் அனுசரிக்கப்படும் என ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட வேண்டும், அரசு நிகழ்ச்சிகள் கூடாது என்று தமிழ்நாடு அரசும் தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.